தீபாவளினாலே ஸ்வீட்ஸு தாங்க. அதுலேயும் அதிரசம் இல்லாத தீபாவளியை பார்க்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட அதிரசத்தை எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் நான் செய்தும் வராத ஸ்வீட் எதுனா அது அதிரசம் தாங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷ தீபாவளிக்கு நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், அதிரசம் சூப்பராகவே வரும். எல்லாருக்கும் செய்து அசத்துங்க. அது எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதிரசம் செய்ய பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற விட்டு பிறகு சிறிது காய வைத்து அரைத்து எடுத்துக்கோங்க. காயிற பதம் எப்படி இருக்கணும்னா, கையில் அரிசியை எடுக்கும்போது அது சிறிது கையில் ஒட்டுற பதத்தில், அதாவது ஈரப்பதத்தில் லேசாக இருக்கணும். ரொம்ப காய வச்சிடாதீங்க. லேசாக ஈரப்பதத்துடன் இருந்தால் தான் அதிரசம் சூப்பராக வரும். பிறகு வாணலியில் பாகு வெல்லம் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணீர் சேர்த்து நன்கு கொதித்து வாசனை வரும்போது சிறிது சுக்குத்தூள், சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து கிளறி பாகு பதம் பார்க்கவும். பாகு பதம் எப்படி பார்க்கணுன்னா, தண்ணீரில் பாகு ஊற்றினால் கரையாமல் நின்று எடுக்க வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. அந்த பதம் வந்ததும் அடுப்பை அணைச்சு மாவு போட்டு கிளறி சிறிது சிறிதாக நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ போட்டு வைக்கவும். பிறகு ஒரு நாள் ஊற விட்டு அடுத்த நாள் அதிரசமாக உள்ளங்கையில் அழுத்தி எண்ணெயில் போட்டு சுட்டெடுக்கவும். சூப்பரான அதிரசம் ரெடி.